ஒவ்வொருவருக்கும் ஒரு சிலரிடம் பேசும் பொழுது மட்டும் தான் மனம் கனமில்லாமல் இருப்பது போல உணர்கிறார்கள். ஆயிரம் உறவுகள், ஆயிரம் நட்புகள் இருந்தாலும் நம் மனதிற்கு பிடித்த ஒரு உறவு, அந்த உறவு நம்முடன் இல்லாமல் இருக்கலாம், தூரத்தில் கூட இருக்கலாம், நம்முடன் உறவாடாமல் கூட இருக்கலாம். அந்த உறவிடம் நாம் பேசும் பொழுது தான் நமக்கான எந்த ஒரு கவலையும் நம்மை விட்டு பறந்து போகும். மனம் லேசாகி விண்ணில் பறப்பது போல ஒரு உணர்வு உண்டாகும். இந்த நிமிடம் இப்படியே இருந்துவிடக் கூடாதா என்று கூட தோன்றும். அடுத்த நொடி வராமல் இருக்க சக்தி வேண்டும் என்று நம் கடவுளிடம் கூட வேண்டிக் கொள்வோம். அப்படி ஒரு உறவு நம் வாழ்வில் அமைவது என்பது ஆனந்தமான மகிழ்ச்சியான விஷயம் தான். ஒவ்வொருவரும் அப்படி ஒரு உறவை தேடி தேடி அலைகிறார்கள். அப்படி ஒரு உறவு கிடைத்த பாக்கியவான்கள் அதை மனதார அனுபவித்து கொண்டும் இருக்கிறார்கள். நமக்காக நம்மை மதித்து நிமிடங்கள் ஒதுக்கி நம்முடன் உறவாடும் உறவு வாழ்வில் எப்போதும் வேண்டும்.